வணக்கம் மக்களே. மும்பை அணிக்கு அகைன்ஸ்டா பேசின ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் இப்போ மும்பை அணிக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். Gujarat Titans, Royal Challengers Bengaluru, Punjab Kings மற்றும் mumbai indians ஆகிய அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிட்டாங்க. இந்த நிலையில லீக் சுற்றோட முடிவுல mumbai indians அணி புள்ளி பட்டியல்ல முதலிடத்தை பிடிக்க அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். mumbai indians அணி தங்களோட கடைசி லீக் போட்டியில பஞ்சாப் கிங்ஸை எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த போட்டி மே இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகுது. இந்த போட்டியில mumbai indians வெல்லணும். மேலும் பாத்தீங்கன்னா முதல் மூன்று இடங்கள்ல இருக்கக்கூடிய Gujarat Titans, Royal Challengers Bengaluru மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் தங்களது கடைசி லீக் போட்டியில தோற்றாலும் mumbai indians அணி முதலிடத்தை பிடிப்பாங்க. இதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. குஜராத் டைட்டன்ஸ் அணி தங்களோட கடைசி ரெண்டு லீக் போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட போறாங்க. இந்த போட்டி மே இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தஞ்சு ஆகிய தேதிகளில் நடக்க போகுது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தங்களோட கடைசி ரெண்டு போட்டியில Sunrisers Hyderabad, Lucknow Super Giants ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட போறாங்க. இந்த போட்டி மே இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் நடக்க போகுது. பஞ்சாப் கிங்ஸ் அணி தங்களோட கடைசி லீக் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் mumbai indians ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட போறாங்க. இந்த போட்டி மே இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஆறு போன்ற தேதிகளில் நடக்க போகுது. mumbai indians அணி கடைசியால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக விளையாடினாங்க. பவுலர்களுக்கு சாதகமான பிச்சில் mumbai indians அணி அடுத்தடுத்து விக்கெட்ஸை இழந்து நூத்தி ஐம்பது ரன்களை எட்டுவதே கடினம் அப்படின்னு கருதப்பட்ட நேரத்துல சூரியகுமார் யாதவ் மற்றும் நமன்தீர் ஆகியோர் கடைசி ரெண்டு ஓவர்ல நாற்பத்தி எட்டு ரன்கள் குவிச்சு mumbai indians அணி அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எண்பது ரன்கள் எட்ட உதவி பண்ணாங்க. சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி மூணு பந்துகள்ல எழுபத்தி மூணு ரன்களையும் நமன்தீர் எட்டு பந்துகள்ல இருபத்தி நாலு ரன்களையும் எடுத்திருந்தாங்க. இலக்கை சேஸ் பண்ண களமிறங்கிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில எந்த பேட்டரும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. சமீர் ரிஸ்வி முப்பத்தஞ்சு பந்துகளை எதிர்கொண்டாலும் அவர் வெறும் முப்பத்தி ஒன்பது ரன்களை தான் எடுத்தாரு. மற்ற பேட்டர்களும் பதினாறு பந்துகளுக்கு மேல எதிர்கொள்ளல. இறுதியா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவரோட முடிவுல பத்து விக்கெட்ஸ் இழப்புக்கு நூத்தி இருபத்தி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்து ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்துல தோற்று போயிட்டாங்க. இந்த போட்டியில ஜஸ்பிரீத் பும்ரா தொடர்ந்து அபாரமா செயல்பட்டு மூணு புள்ளி ரெண்டு ஓவரோட முடிவுல பன்னெண்டு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்தாரு. இந்த நிலையில இப்போ ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் பிரெட்லி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, மும்பை தான் கப்பை வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பிரெட்லி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மும்பைலாம் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆயிட்டாங்க, அதனால அவங்க எல்லாம் பிளே ஆஃப்க்கு வர வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரிதான் பேசியிருந்தாரு. ஏன்னா மும்பை அணி முதல்ல கண்டினியூஸா தோல்வியை தழுவிட்டு இருந்தாங்க. ஆனா அதே பிரெட்லி இப்ப மும்பை தான் கப் வின் பண்ணுவாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. மும்பை பிளே ஆஃப் வந்தா கப்பை வாங்காம விட மாட்டாங்க, அதனால எனக்கு என்னமோ மும்பை தான் கப் வாங்குவாங்க அப்படின்னு தோணுது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு பிரெட்லி. நன்றி, வணக்கம்.